கோவை பாஜக தேசிய செயல் தலைவராக பொறுப்பேற்ற பின் முதல் முறையாக தமிழகம் வருகை புரிகிறார் நிதின் நபின். கோவையில் நடைபெறும் ப்ரொபஷனல் கனெக்ட் நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளதாக பாஜக ப்ரொபஷனல் பிரிவு அமைப்பாளர் சுந்தர் ராமன் கோவையில் தெரிவித்துள்ளார். கோவையில் வரும் 10ஆம் தேதி பாஜக ப்ரொபஷனல் பிரிவின் ப்ரொபஷனல் கனெக்ட் நிகழ்வு நடைபெறவுள்ளது. இதில் பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ள பாஜக ப்ரொபஷனல் பிரிவு மாநில நிர்வாகி சுந்தர் ராமன் தெரிவித்துள்ளார். 1 லட்சம் பேரை இணைக்க வேண்டும் என நோக்கத்தோடு செயல்பட்டு வருவதாகவும், தங்கள் பிரிவு சார்பில் தேர்தல் வியூகங்களை அமைக்கவும் துறை சார்ந்த சவால்கள் குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்த அவர், தங்கள் பிரிவு மூலம் GST 2.0 குறித்த விழிப்புணர்வு மாணவர்கள், தொழில்துறையினர் மத்தியில் கொண்டு சேர்த்துள்ளதாகவும், அதேபோல் பட்ஜெட் தொடர்பாக எதிர்பார்ப்புகளை தயாரித்து நிதி அமைச்சருக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவித்தார்.
அப்படின்ற கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. நேற்றுக்கு தான் அந்த விஷயம் வந்தது. இன்றைக்கி காலையில் தான் அவங்களுடைய ஷெடியூல் மட்டும் அவைட்டட். இது வந்து ஒரு பிரம்மாண்டமான நல்ல விஷயம். நிதின் நபின் அவர்கள் கலந்து கொள்ள தமிழ்நாடுல ஃபஸ்ட்டு பப்ளிக் ப்ரோக்ராமாக இந்த தொழில்துறை வல்லுநர் பிரிவு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் கனெக்ட் இருக்கும். இதை தவிர்த்து இந்த ப்ரோக்ராமில் நம்மளுடைய மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி அவர்கள், யூனியன் பெட்ரோலியம் மினிஸ்டர், அவங்க வந்து ஒரு கீநோட் செஷன் அட்ரஸ் பண்ணுறாங்க. எனர்ஜி செக்டாரில் இந்தியாவில் வந்து என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் அண்ட் க்ரோத் லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸில் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு கீநோட் செஷன் பேசுகிறதாக இருக்காங்க. அவங்களுடைய தலைமையிலையும் இது நடக்குது. மற்றபடி இந்த ஃபுல் டே செஷனில் சீனியர் ஜேர்னலிஸ்ட் ரங்கராஜ் பாண்டே அவர்கள், கோலாகல ஸ்ரீனிவாசன் அவர்கள் மற்றும் கோயம்புத்தூரை சார்ந்த மிக செலிபிரிட்டி லாயர்னு சொல்லலாம் ஸ்ரீ PR Ramakrishnan அவர்கள் மற்றும் டாக்டர் ஜே புவனேஸ்வரன், திருப்பூரில் ஒரு சிறந்த ஆடிட்டர் ஸ்ரீ ராமநாதன் அவர்கள், அப்புறம் நம்ம ப்ரொஃபஸர் கனக சபாபதி அவர்கள், ராஜவேல் நாகராஜன், இது மாதிரியான மல்டிபிள் செஷன் த்ரூ அவுட்டு. இந்த ப்ரொஃபஷனல் செல்லோடைய நம்மளுடைய அப்ஜெக்டிவ் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஒரு பிரிவுக்கும் தமிழ்நாடு பாஜகவில் ஒரு ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கிற மாதிரி நம்ம chartered accountants, engineers, IT professionals இவங்க எல்லா